ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து கன்னி ராசி தினப்பலன். இன்றைய நாள் கன்னி ராசிக்காரர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு அளிக்கக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக மனதில் வைத்திருந்த சில ஆசைகள் இன்று நனவாகும். குறிப்பாக உங்கள் தொலைவில் உள்ள திட்டங்கள், குடும்பம் மற்றும் தொழிலில் தேவையானவற்றைப் பெறுவதில் சிறந்த சாதனைகள் கிடைக்கலாம். வேள்விப் பணிகளில், அதாவது குடும்பத்தில் உள்ள பொது பணிகளில் நீங்கள் அதிக ஈடுபாட்டுடன் செயல்படுவீர்கள். மற்றவர்களின் நம்பிக்கையை பெறும் வகையில் பொறுப்புகள் உங்கள் மேல் கொடுக்கப்படும். அதை சிறப்பாக நிரூபிக்கக்கூடிய திறமையும் இன்று உங்களிடம் இருக்கும். மறைமுக தடைகள் சில காலமாக உங்கள் செயலில் குறுக்கிடும் போல இருந்திருந்தால் இன்று அவற்றின் காரணங்களை தெளிவாக புரிந்து அதை தவிர்க்கும் வழிமுறைகள் கிடைக்கும். இது உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். இடம் மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் இன்று மனதில் தோன்றும். புதிய வேலைவாய்ப்பு, இல்லம் மாற்றம் அல்லது ஒரு புதிய சூழலுக்குள் நுழைவது போன்ற யோசனைகள் உருவாகலாம். அவை விரைவில் நனவாகும் சாத்தியங்கள் உள்ளன. எதிலும் தாழ்வு மனப்பான்மை இன்றி நம்பிக்கையோடு செயல்படுவதே இன்று உங்களுக்கான முக்கிய வழிகாட்டி. உயர் அதிகாரிகள் அல்லது உங்கள் மேல்நிலைவர்கள் இன்று உங்கள் செயல்களை விரிவாக கவனிக்கக்கூடும். அவர்களின் எண்ணங்களை புரிந்து அதற்கேற்ப உங்கள் செயல்பாட்டை அமைத்துக் கொள்ள முடிந்தால் புதிய வாய்ப்புகள் நிச்சயம் வந்து சேரும். செயல்பாடுகளில் இருந்த கட்டுப்பாடுகள் குறைய ஆரம்பிக்கும். இதுவரை நீங்கள் எதிர்கொண்ட தடை, நிர்பந்தங்கள் அல்லது வெளியிடப்படாத எண்ணங்கள் இப்போது வெளிப்படையாகிவிடும். இது கவனம் மற்றும் பொறுமை தேவைப்படும் நாள். அனுகூலமான பலன்கள் அடைய சிந்தித்து செயல்படுங்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் பொறுப்பான ஈடுபாடு. அஸ்தம் சூழ்நிலை பற்றி தெளிவான புரிதல். சித்திரை கட்டுப்பாடுகள் குறையும், முன்னேற்ற வாய்ப்பு.